THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நினைத்த நேரத்தில் பார்க்க முடியும். இன்றைய திரை விமர்சனம் பகுதியில் நம்ம பார்க்க போகிற படம் ஜென்டில்வுமேன். வாங்க பார்க்கலாம். ஜென்டில்வுமேன் இந்த திரைப்படத்தை கோமலா ஹரி பிக்சர்ஸும் ஒன் டிராப் ஓசன் பிக்சர்ஸும் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் ஜோஸ்னா சேதுராமன் அவர்கள். இந்த படத்திற்கு இசை கோவிந்த் வசந்தா, ஒளிப்பதிவு காத்தவராயன். இந்த படத்தோட நடிகர்கள்னு பார்த்தா மெயின் லிஜோமோல் ஜோஸ் தான். அவங்க தான் வந்து இந்த படத்தை முழுசையும் தன்னுடைய பாரத்தை சுமக்கிறாங்க. இது அப்புறம் ஹரிகிருஷ்ணன் ஹீரோ வராரு, லாஸ்லியா ஒரு ஹீரோயினி, அப்புறம் ராஜீவ்காந்தி நடிச்சிருக்காரு, தரணி, அப்புறம் வைரபாலன், இப்படி மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் பெண்களுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக கருதப்படுகிறது. காரணம் என்னன்னாக்கா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புருஷனுக்கு கட்டுப்பட்டு தான் ஒரு பொண்ணு வாழணும், அவன் என்ன தப்பு செஞ்சாலும் அதை தாங்கிக்கணும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இன்றைக்கி கிடையாது அப்படிங்கிறத இந்த கதையில் சொல்கிறாங்க. அதாவது ஹரிகிருஷ்ணன் வந்து லிஜோமோல் ஜோஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து குடும்பம் நடத்துகிறாரு. அப்படி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது லிஜோமல் ஜோஸோட ஃப்ரெண்டு தங்கச்சியின் முறையில் இருக்கும் அந்த வீட்டில் வந்து ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு வந்தவங்க அந்த வீட்டில் வந்து தங்குறாப்புல. அப்போ ஹரிகிருஷ்ணன் அந்த பொண்ணுக்கிட்ட தகாத முறையில் நடந்துக்க பார்க்குறாரு. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது, அதில் கீழே விழுந்துடுறாரு, மண்டையில் அடிபட்டு செத்து போன மாதிரி ஆயிடுறாரு. அவர் பல பெண்களோட தொடர்புல இருந்தாருங்கிறது மனைவிக்கு அப்போ தான் தெரிய வருது. யாருக்கு? லிஜோமல் ஜோஸுக்கு. அவங்களுக்கு அப்போ தான் தெரியுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட புருஷன் இவனோட வாழறதை விட இவனை சாவடிக்க செய்து மேலே முடிவு பண்ணி கீழே விழுந்து கிடந்தவனை கத்தியால் அடித்து சாவடிச்சிடுறாங்க. வெட்டி சாவடிச்சு அவன் உடம்பை தூக்கி போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஃப்ரெண்டை நீ போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே ஊருக்கு போய் சேரு, இங்கே நடந்த எந்த சம்பவத்தையும் மனசில் வச்சு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா ஹரிகிருஷ்ணனுக்கு லாஸ்லியான்னு ஒரு லவ்வர் இருக்காங்க. அவங்க லாஸ்லியாவை இவர் கல்யாணத்துக்கு முன்னாலேருந்தே லவ் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அவங்கள கல்யாணம் பண்ணிக்காமல் இவங்களை ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கினார். இது அவங்களுக்குள்ள சண்டை இருக்குது. இருந்தாலும் அவங்க அதை பற்றி பெருசாக எடுத்துக்கலை. நாம் ரெண்டு பேரும் கோவாவில் போய் செட்டில் ஆகிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பலாம்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தா இவர் ஹரிகிருஷ்ணனை காணுமேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்லேயே அவங்க வீட்டுக்கு தேடி வருவாங்க. வீட்டுக்கு தேடின்னு வந்தால் ஏற்கனவே தான் கணவனை கொன்று ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்களே இவங்க, அதை எப்படி சொல்ல முடியும்? அதனால் கணவன் ஊருக்கு போயிடுறாரு, 4 நாள் ஆகும் வருவாரத்துக்கு அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. இவங்க லாஸ்ட்லேயே சந்தேகமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒருத்தன் எல்ஐசி ஏஜென்ட்டு என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கின்னு ஆளை காணோம், அவங்ககிட்ட பணம் இருக்கிறதுனால அவனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, அவன் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கேஸை எடுத்து நடத்துகிறவர் தான் ராஜீவ்காந்தி. அவர் என்ன பண்ணுறாரு, கேஸை போயிட்டு விசாரிக்கிறார் அவர் மனைவி கிட்ட, லிஜோமோல் ஜோஸ் கிட்ட. அவங்க யதார்த்தமாகவே பேசுகிறாங்க. அவங்கள பார்த்தா கொலை செஞ்ச மாதிரி காமிச்சிக்காத அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க. கொலை செஞ்ச ஒரு கொலையாளி மாதிரியே இருக்க மாட்டாங்க அவங்க, அவ்வளோ யதார்த்தமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கேஸை அப்படியே விசாரிச்சுக்கிட்டே வருவாங்க. பையன் அவன் யாருன்றதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க. அது இவங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி தான் போயிட்டுருக்கும் கதை. அப்புறம் பார்த்தா அந்த கேஸை இன்னொரு பெரிய அதிகாரி, போலீஸ் அதிகாரி அண்டர்டேக் பண்ணிக்கிட்டு லாஸ்லியாவுக்காக செயல்படுறான்னு சொல்லிட்டு லாஸ்லியாவை கெடுக்க போவார். அப்போ லாஸ்லியா அடித்து அந்த போலீஸ்காரனை கொண்டு அவனை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. இப்போ 2 பொண்ணுங்களுக்கும் ஒரே ஆள் ஹரிகிருஷ்ணன் தான். அவர் தான் 2 பேருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கிறாரு. 2 பேருமே கர்ப்பமாக இருக்கிறாங்க. இப்போ 2 பேரும் ஆளுக்கு ஒரு கொலையை பண்ணிட்டாங்க. இந்த கொலை மறைஞ்சு போகுது. கடைசியில் இவங்க 2 பேரும் கர்ப்பஸ்திரிகளாக இருந்து வாழறாங்கன்ற மாதிரி கதையை முடிக்கிறாப்புல. இதில் என்ன விஷயம் சொல்ல வந்திருக்காருனாக்கா, இவங்க 2 பேரும் சாவடித்த 2 பேருமே வந்து உமனைசர், அதாவது பெண் பித்தர்கள். அவங்கள பெண்களை போதைப் பொருளாக நினைக்கிறவங்க, அவங்கள இந்த பெண்கள் கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவர் காட்டுறாரு. சரி, அவங்கள கொலை பண்ணிட்டாங்க. அப்போ கொலை பண்ண இவங்களுடைய கதி என்ன? இவங்க கொலை பண்ணது நியாயம்னு சொல்கிறாரு டைரக்டரு. அதுதான் ஒன்றும் புரியல. பெண்களுக்காக எடுக்கப்பட்ட படங்க தான் பெண்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த படம் மிக சிறப்பாக தான் எடுத்திருக்கிறாங்க. ஒளிப்பதிவுலாம் அற்புதமாக இருக்குது, இசையெல்லாம் அற்புதமாக இருக்குது. எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கலாம். பார்ப்பதற்கு உண்டான திரைப்படம் தான் இது. பாருங்கள், படம் வெற்றி பெறும்.